Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் கேட்க போகிறோன்னா, என் ஃபேமிலியை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். எத்தனை பேர் இருக்கோம் என்னென்னு. வாங்க, எத்தனை பேர் இருக்கோம் என்னென்னு சொல்கிறேன். எங்கள் என் குடும்பத்தில் வந்து நான், எங்கள் ஹஸ்பண்டு, எனக்கு மூணு பசங்க, ஒரு பையன், ரெண்டு பொண்ணு. பையன் வந்து செவன்த்து படிச்சுக்கிட்டு இருக்கான். செவன்த்து படிச்சுட்டு எயித்து போகிறான். பொண்ணுங்க வந்து ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து ஃபோர்த்து, செகண்ட் பொண்ணு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டு போகுது. இதாங்க என்னோடய ஃபேமிலியோட டீட்டெயில்ஸு. எனக்கு வந்து ஒரு அக்கா, ஒரு தம்பி இருக்காங்க. தம்பிக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்ணுங்க இருக்குது. அக்காவுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. மாமா வந்து இறந்துட்டாங்க. சின்ன வயசில் தான் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க. எங்கள் ஃபேமிலி இதுதான். எங்கள் வீட்டுக்காரோட ஃபேமிலியை பற்றி சொல்லணுன்னா, அவங்களுக்கு வந்து நாலு அண்ணன் தம்பி. எங்கள் வீட்டுக்காரோட சேர்ந்து நாலு பேருங்க அண்ணன் தம்பி. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பொண்ணு. அது யாருன்னு கேட்டால் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா வந்து என்னை அவங்க அவங்க தம்பிக்கு தான் கொடுத்துருக்காங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க என்னைய. அப்படிங்கள இதாங்க என்னோடய குடும்பம். எங்கள் வீட்டில் வந்து நாலு பேர்னு சொன்னேன் இல்லையா, எங்கள் வீட்டுக்காரோட பிறந்தவங்க அவங்க நாலு பேர்த்துக்குமே கல்யாணம் ஆகி நாலு பேர்த்துக்குமே குழந்தைங்க பசங்கள்லாம் இருக்காங்க. எங்கள் எங்கள் என் குடும்பம்னு பார்த்தா எனக்கு வந்து மூணு பசங்கங்க. மூணு பசங்களில் வந்து அதான் என் பையனை பற்றி எல்லாம் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி என் பையன் வந்து எல்லாமே மூணு பேருமே வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. எங்கே படித்தாலுமே பிள்ளைங்க படிக்கணும்னு நினச்சி படிச்சிச்சிங்கன்னா நல்லா படிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைவேட் ஸ்கூலு தான் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் தான் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலே நல்லா படிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சொல்லித்தராங்க நல்லாவே. விளையாட்டு, ஸ்போர்ட்ஸு, மற்றபடி டியூஷன், இல்லம் தேடி கல்வின்னு அது ஒன்று நடத்தி அதெல்லாம் சொல்லித்தர்றாங்க. நான் வந்து வீட்டிலையே கொஞ்சம் சொல்லித்தருவேன் ஃப்ரெண்ட்ஸ் என் பிள்ளைங்களுக்கு. வீட்டில் வந்து எப்படியும் ஈவினிங் டயத்தில் வந்து ஒரு அரை மணி நேரமாவது ஒரு மணி நேரமாவது அவங்களுக்கு வந்து நான் சொல்லித்தருவேன். ஸ்கூல்லேயே டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் வீட்லேயும் நீங்கள் சொல்லித்தர்றதாம்மா நல்லா படிக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதைப்படி நானும் சொல்லித்தருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா படிப்பாங்க என் பிள்ளைங்க ஓரளவு, அதாவது ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி ஓரளவு நல்லா படிப்பாங்க. நல்லா தான் படிச்சிட்ருக்காங்க. மூணு பேருமே கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிட்ருக்காங்க. பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கன்ட்டு நான் இருக்க மாட்டேங்க, அவங்க நல்லா தான் படிச்சிட்ருக்காங்க. ஸ்கூல்லையும் போயுமே பேரண்ட்ஸ் மீட்டிங்கெலாம் அட்டன் பண்ணி எப்படி படிக்கிறாங்க என்ன ஏதுன்னுலாம் கேட்பேங்க டீச்சர்ஸ்கள்கிட்ட. அவங்களுமே நல்லா சொல்லுவாங்க. அப்புறம் ரேங்க்ஸு ரேங்க் கார்டு இதெல்லாம் காட்டுவாங்க. எல்லாமே நல்லா தான் படிக்கிறாங்கம்மா, நீங்கள் நல்லாவே படிக்கிறாங்கன்னு இருக்காதிங்க, நீங்கள் வீட்லேயும் சொல்லித்தாங்க அப்படிம்பாங்க. டெய்லி ஹோம் ஒர்க்கு கொஞ்சம் நேரம் செய்ய சொல்லிவிட்டு அப்புறம் அன்னநாடம் கொடுக்குற பாடத்தையும் படிக்க சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே ஓரளவு நல்லா படிச்சிட்ருக்காங்க.
எங்கள் வீட்டுக்காரை பற்றி சொல்லணுன்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏதாவது அப்பப்போ கொஞ்சம் ஏதாவது வேலைக்கு கொஞ்சம் கம்பெனிக்கு, வீட்டில் வேலை இல்லாதப்போ கம்பெனிக்கு கொஞ்சம் போவாங்க வேலைக்கு. அப்புறம் இப்படி கொஞ்சம் கம்பெனிக்கு ஏதாவது போயிட்டு அப்புறம் வயக்காட்டு வேலை வந்துச்சுன்னா, வயக்காட்டு வேலையும் ரொம்பவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது நிலம் இருக்குது, ஆனால் வந்து என்னென்னு கேட்டால் தண்ணி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மழை இல்லாதனால தண்ணி இல்லாமல் போரில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தான் வரும். அதை வச்சு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நான் வீட்டு யூஸுக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாத காரணத்தினால அவர் சரின்னு வேலைக்கு போயிடுவார். நான் வீட்டில் இருந்துக்கிட்டு, என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு, ஆடு ஆடு ஒரு ரெண்டு ஆடு நிற்கிது, மாடு பால் மாடு நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துக்கிட்டு கோழி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நான் கொஞ்சம் டெய்லரிங் தைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.